அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். வணிகவியல்ல முதல் பாடத்தில் மேலாண்மை தத்துவங்கள்ங்கிற பாடத்தில் உள்ள குறு வினாக்கள், சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மேலாண்மை தத்துவங்கள்ங்கிற பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மேலாண்மை தத்துவங்கள் குறு வினாக்களில் முதல் வினா, மேலாண்மை என்றால் என்ன? மேலாண்மை என்பது மற்றவர்களின் முயற்சி மற்றும் ஒத்துழைப்புடன் நோக்கங்களை அடையும் ஒரு கலையாகும். மேலாண்மை என்பது மற்றவர்களின் முயற்சி மற்றும் ஒத்துழைப்புடன் நோக்கங்களை அடையும் ஒரு கலையாகும். தொழிலமைப்பின் இலக்குகளை வெற்றிகரமாக எய்துவதற்கும் வியாபாரத்தின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கும் மேலாண்மை செயல்முறைகள் உதவுகிறது. நமது அன்றாட வாழ்வில் மேலாண்மை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். மேலாண்மை என்பது உலகளாவிய கருத்தாகும். மேலாண்மை என்பது உலகளாவிய கருத்தாகும். இரண்டாவது வினா, மேலாண்மை கருவிகளை பட்டியலிடுக. மேலாண்மை கருவிகளை பட்டியலிடுக. கணக்கியல், வணிக சட்டங்கள், உளவியல், புள்ளியியல், பொருளியல், தரவு செயலாக்கம். அதிகாரம் என்பதன் பொருள் தருக. மூன்றாவது வினா, அதிகாரம் என்பதன் பொருள் தருக. அதிகாரம் என்பது ஒரு அலுவலர் தன் கீழ்ப்பணியாளர்களுக்கு ஆணையிடும் உரிமையை குறிக்கிறது. அதிகாரம் என்பது ஒரு அலுவலர் தன் கீழ்ப்பணியாளர்களுக்கு ஆணையிடும் உரிமையை குறிக்கிறது. கீழ்ப்பணியாளர் அந்த ஆணையை செயல்படுத்துவார். அதிகாரத்துடன் பொறுப்பும் சேர்ந்தே வரும். அதிகாரத்துடன் பொறுப்பும் சேர்ந்தே வரும். நான்காவது வினா, மேற்பார்வை வீச்செல்லை என்பதன் பொருள் தருக. பொருள் யாது? மேற்பார்வை வீச்செல்லை என்பதன் பொருள் யாது? ஒரு உயர் அலுவலரால் திறமையாக மேலாண்மை செய்யப்படும் கீழ்ப்பணியாளர்களின் எண்ணிக்கையை மேற்பார்வை வீச்செல்லை என்கிறோம்.
ஒரு உயர் அலுவலரால் திறமையாக மேலாண்மை செய்யப்படும் கீழ்ப்பணியாளர்களின் எண்ணிக்கையை மேற்பார்வை வீச்செல்லை என்கிறோம். ஒரு மேலாளரின் கீழ் நேரடியாக பணியாற்றும் கீழ்ப்பணியாளர்களின் அளவு மேலாண்மை வீச்செல்லை ஆகும். மேலாண்மை வீச்செல்லை பரந்திருக்கலாம் அல்லது குறுகியதாக இருக்கலாம். மேலாண்மை வீச்செல்லை பரந்திருக்கலாம் அல்லது குறுகியதாக இருக்கலாம். நன்றி மாணவர்களே.